குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கர்நாடகா காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. கபினி, கே ஆர் எஸ் உள்ளிட்ட அணைகள் முழு கொள்ளளவை எட்டியுள்ளன. அணைகளுக்கு வரும் நீர் முழுதும் காவிரியில் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்து வருகிறது. இன்று மாலை மேட்டூர் அணை முழு கொள்ளளவான நூற்றி இருபது அடியை எட்டியது. அப்போது அணைக்கு வினாடிக்கு அறுபதாயிரம் கன அடி நீர் வந்து கொண்டிருந்தது. முழு கொள்ளளவை எட்டியதால் அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் டெல்டா மாவட்டங்களின் கரையோர பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அணைக்கு வரும் நீரின் அளவை பொறுத்து வினாடிக்கு எழுபத்தைந்தாயிரம் முதல் ஒரு லட்சம் கன அடி நீரை வெளியேற்ற அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர். தொண்ணூறு ஆண்டு கால வரலாற்றில் மேட்டூர் அணை எழுபத்தோரு முறை நூறு அடியையும் நாற்பத்து மூன்று முறை நூற்றி இருபது அடியையும் எட்டியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.